பேறு. இன்பால் உலகங்கள் யாவும் விளங்கின. துன்பால் இறந்தவர் துன்பற்றுத் தோன்றினர். அன்பால் அடியவர் ஆடினர் பாடினர். என்பால் அருட்பெருஞ் ஜோதியார் எய்தவே. பாம்பெலாம் ஓடின பறவையுட் சார்ந்தன. தீம்பலா வாழை மாத்தென்னை சிறந்தன. ஆம்பலன் மென்மேலும் ஆயின என்னுளத்து ஓம்பல் என் அருட்பெருஞ் ஜோதியார் ஓங்கவே. மலங்கனித்து உலகவர் வானவர் ஆயினர். வளம்பெறு சுத்த சன்மார்க்கம் சிறந்தது. பலம்பெறு மனிதர்கள் பண்புளர் ஆயினர். நலம்பெறு அருட்பெருஞ் ஜோதியார் நண்ணவே. முன்னுள மார்க்கங்கள் யாவும் முடிந்தன. மன்னுள சுத்த சன்மார்க்கம் சிறந்தது. பண்ணுளந் தெளிந்தன பதிநடம் ஓங்கின. என்னுளத்து அருட்பெருஞ் ஜோதியார் எய்தவே. விடம் பெற்ற உயிரெலாம் விடமற்று வாழ்ந்தன. மடம் பெற்ற மனிதர்கள் மதிபெற்று வாழ்கின்றார். திடம் பெற்றே எழுகின்றார் செத்தவர் தினம் தினம். நடம் பெற்ற அருட்பெருஞ் ஜோதியார் நண்ணவே. அண்டமும் அகிலமும் அருளர சாட்சியைக் கொண்டன ஓங்கின. குறையெலாம் தீர்ந்தன பண்டங்கள் பலித்தன பரிந்தன துளத்தில் எண்டகும் அருட்பெருஞ் ஜோதியார் எய்தவே. குணங்கள் சிறந்தன குற்றங்கள் அற்றன. மனங்கள் விளங்கின வாழ்வுகள் ஓங்கின. பிணங்கள் எலாம் உயிர்பெற்று எழுந்து ஓங்கின. இணங்க அருட்பெருஞ் ஜோதியார் எய்தவே. பக்தர்கள் பாடினர் பணிந்துநின்று ஆடினர். முத்தர்கள் மெய்ப்பொருள் முன்னி மகிழ்ந்தனர். சித்தர்கள் ஆனந்தத் தெள்ளமுது உண்டனர். சுத்த அருட்பெருஞ் ஜோதியார் தோன்றவே. ஏழுலக வத்தைவிட் டேறினேன் மேனிலை ஊழிதோ றூழியும் உயிர்தழைத் தோங்கினன் ஆழியான் அயன்முதல் அதிசயித்திட என்னுள் வாழி அருட்பெருஞ் ஜோதியார் மன்னவே. இருட்பெரு மலமுழுதுந் தவிர்த்திற்றன. மருட்பெரும் கன்மமும் மாயையும் நீங்கின. தெருட்பெருஞ் சித்திகள் சேர்ந்தன என்னுளத்து அருட்பெருஞ் ஜோதியென் அன்பிற் கலந்ததே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.